உருகி வாத்தானே கூப்பிடணும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி தந்திரம் இல்லை, மந்திரம் இல்லை.
ம்.
நத்தத்து மாரி தாயி, இந்த பிள்ளை ஏழை பிள்ளை வந்து உட்காந்துருக்கோம், எங்களுக்கு நல்ல வாக்கு கொடுமான்னு கூப்பிடுங்க. சரியா? கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரி தாயி ஏழைக்கு இறங்குனமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய மாளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை. ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டா இருந்தாலும் என் மய மகளுக்கு அவு தெரியணும். ஆத்தா ஈஸ்வரி வா, கூப்பிடுதாய், வாயிட்டு கூப்பிடுதா, வாத்தான்னு கூப்பிடுதா.
வாத்தா தாயி ஈஸ்வரி,
கும்பிட்டு விழுந்து ஆத்தா
உன்னை
வாத்தா
உட்காந்துருக்கால, கும்பிட்டு விழுந்து கூப்பிடு.
நம்பித்தே உட்காந்துருக்கேன்.
தாயி, உன்னைய நம்பித்தேன் வந்தான்.
ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வந்தா வாத்தா என்னை பெத்தம்மா வாங்க, என்னை பெத்த தாயி அந்த மகளுக்கு மன நிம்மதியும் மன நிறையும் கொடுக்க வரணும்.
வாடி தாயி ஈஸ்வரி. தாயி
எந்த செய்வன பில்லி சூனியமாக தான் எடுத்து தெரியணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி வாத்தா, என்னை பெத்த ஆத்தா
எதுலைன்னா உன் வாசலுக்கு வர சொல்கிறேன்.
தாயி ஈஸ்வரி,
ஈஸ்வரி மன உருகி வரணும். என் தாய் எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு வா. என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா.
தாயி வாடி
வா
வாத்தாயி.
ஈஸ்வரி, தாயி தாயி
அந்த மகன் வந்து துன்பத்துலையும் துயரத்துலையும் உட்காந்துருக்கு, நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க எங்கள் அம்மா
அலை மோதி வந்து உட்காந்துருக்கோம்.
வர முடியும் தாயி. தாயி
அவுத்தெரித்தா எந்த செய்வனும் எடுத்தறி ஒன்னால முடியாது இல்லை. யார் வச்சா ஏன் அந்த குடும்பத்துல மன நிம்மதி இல்லாம உட்காந்துருக்காங்க?
ஆத்தா ஈஸ்வரி வாடி ஆத்தா, வரணும்
ஆத்தா ஈஸ்வரி வா,
நாயா பேயா அலைஞ்சு திரிய
வா
எனக்கு தெரியாது வா.
உட்காந்து
ஆத்தா தாயி ஏழை பிள்ளைய வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி சத்தியம் கட்டுப்பட்டு வரணும்.
தாயி வர முடியும் தாயி.
ஆத்தா ஈஸ்வரி வா. யார் என்ன பண்ணி அந்த குடும்பத்துல என்ன பண்ணி வச்சிருக்கா, என்ன பண்ணி என் குடும்பத்துக்கு இன்னைக்கு யார் என்ன பண்ணான்னு தெரியலேன்னு வந்து உட்காந்துருக்கு
எந்த சிந்தனை பண்ணி வச்சிருக்கா?
தெரியல,
வா.
ம்.
வரணும்
கட்ட அவுத்தரிதா என்னை
வந்து
வாடி தாயி.
பெத்த ஆத்தா எடுத்தறி.
ம்.
தாய் தாயி ஈஸ்வரி, உன்னைய நம்பித்தே வந்தேன். நீ தான் பார்த்து நல்லது கெட்டது சொல்லணும். என்னன்னு எங்களுக்கு தெரியணும். சொல்லு சொல்லு, தெரியாம தான் நான் இங்கே வந்தேன்.
உன் பக்கத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசனுடைய கண்ணியோட சண்டை வந்துச்சாத்தா?
ஆ இல்லையே.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சா இல்லையா?
ஆ ஆ பக்கத்தில் பக்கத்தில் சண்டை வரலையே.
பக்கத்துல
உன் மனைக்கிட்டால தாயி ஒருத்தோட சண்டை வந்துச்சு, ஞாபகம் இல்லையா?
ஆ ஞாபகம் இல்லையே. அதெல்லாம் இப்போ இல்லை, அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே.
முன்னாடி நடந்து
சரி தாயி, சரியா?
ம் ம்.
ஞாபகம் இருக்கா இல்லையா? சண்டை வந்துச்சா இல்லையா? அதை சொல்லும் போத.
அது இல்லை, பக்கத்தில் சண்டை வரல.
பக்கத்துல இல்லை.
ம்.
ஆ
உன் மனைக்கிட்டால தேத்தா கொஞ்சம் தள்ளி வந்துச்சுல தாயி, கொஞ்சம் தள்ளித்தேன் தாயி உன் வீட்டு முன்னாடி.
ஆ என் வீட்டு முன்னாடி.
ம்.
ஆ சொல்லுங்க.
இப்ப இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடின்னு சொல்லியில வந்துச்சா இல்லையா?
ஆமாம், வந்துச்சு.
சரி தெரிஞ்சுக்க.
ம்.
சரியா தாயி?
ஆ
இன்னைக்கு என் குடும்பத்துல மன நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை.
சரியா? எல்லாமே முடக்கத்துல கிடக்குது.
ம்.
யாருனால எதுனாலும் தெரியலன்னு வந்து உட்காந்துருக்க.
எதனால?
ம்.
ஆமாம், 6 நாளையில எங்களுக்கு தெரியும்.
சரியா? ம்.
ம்.
இன்னைக்கு நிம்மதி இல்லாம ஏன் ஓடிக்கிட்டு இருக்குது? விரைய செலவு தெண்டை செலவுக்கு ஆளாகி உட்காந்துருக்க.
எதுக்கு? ஆமாம் ஆமாம், அது என்னன்னு எனக்கு தெரியணும்.
சரியா? ம்.
ம்.
எதனால எப்படி?
சரியா?
ஆமாம்,
ஓ அரசு எனக்கு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தோட சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வேற பக்கம் சண்டை போடலை.
ம்.
அடுத்த வீட்டு இல்லை சண்டை இல்லை, குடும்பத்தில் தான் சண்டை.
குடும்பத்துல தான் சண்டை. சண்டை.
சரியா தாயி?
ஆ
பக்கத்துலேன்னு சொன்னா தெரிஞ்சுக்கத்தா.
ஆ
ம்.
பக்கத்துலதான் சண்டை வந்துச்சுன்னு சொல்லியில்ல, அடுத்தவன் சொன்னினா நான்
ஆமாம். ஆ இல்லை இல்லை, பக்கத்து வீடுன்னு சொல்ல வந்தேன்.
பக்கத்துல.
பக்கத்துல இல்லையா அவங்க குடும்பத்துல? ஆ.
ம்.
பக்கத்துலதே, உன் பக்கத்துலதே சண்டை வந்துச்சுன்னு சொல்றீ.
ம்.
நான் அடுத்த விட்ட யாரும் குறிப்பிட்டு சொல்லலையே,
ம்.
ஆ சரி.
அடுத்தவன்னு சொல்லலையே தாயி,
ஆ
ம்.
தெரிஞ்சுக்க.
சரி.
உன் மனையில பக்கத்துல நீ யாருன்னு தெரிஞ்சுக்க. உனக்கு தான் தெரியுமில்ல பக்கத்துல சண்டை வந்தது.
ஆமாம்.
சரியா?
ஆ.
இன்னைக்கு வந்து உன் மனையில எதுக்கு நிம்மதி இல்லாம இருக்கேன்னு கேட்குற.
ஆமாம்.
அவங்க வழியில யார் என்ன பண்ணான்னு கேட்டீங்க வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
உண்மையா சொல்லுதாயி?
ஆ.
ஆமா.
என்னன்னு தெரியணும் எங்களுக்கு.
ம்.
ஆ சொல்லு.
என்ன பண்ணி வச்சாக, எதுக்கு இப்ப என் குடும்பம் வந்து ரெண்டா பிரிஞ்சு கிடக்குன்னு கேட்ட.
ஆ.
உண்மையா
ஆமாம்.
ம்.
சொல்லுதா?
ஆமா.
ஆமாம்.
ஆமா. ஒரு
ஆ.
யார் என்ன பண்ணி என் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு விட்டாங்கன்னு கேட்குற.
பிரிச்சு விட்டா.
உண்மையா?
ஆமாம். அது ஏன் அப்படி?
தா உண்டு தா வேலுன்னு இருந்த குடும்பம், யாருக்கும் எந்த வம்புக்கும் போகாத குடும்பம்.
ஆ. ஆமாம்.
சரியா?
ஆ.
யாரை எதிர்த்து போராடாத குடும்பம்.
ஆ.
சரியா? 10 காசு இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருந்த குடும்பம்.
ஆமா.
ஆமாம்.
உழைச்ச குடும்பம்.
ஆனா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் குடும்பத்துக்குள்ளே சண்டை.
ஆ. ஆ.
உண்மையா தாயி?
உண்மைதான்.
ஆமாம்.
உண்மை.
யார் என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிற?
தெரியலையே, அது தெரியாம தானே உன் வாசலுக்கு
ஆ.
அதைத்தேன் தாய் சொல்றேன்.
வந்திருக்கேன். ஆ.
ம்.
யார் என்ன பண்ணி எங்க குடும்பத்துக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை வர வச்சாங்க?
ம்.
ஏன் இப்படி கஷ்டப்பட்டாங்க?
ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் வெட்டிக்கிற அளவுக்கு ஏன் பண்ணான்னு கேட்ட. உண்மையா?
ஆமாம் சொல்லு. அது எதுக்கு இப்படி பண்ணாங்க? என்ன ஏன் என்ன விவரம்?
ம் நான்
ஆ, நான் அவங்களுக்கு என்ன செஞ்சோம்?
ஏன் எங்களை இப்படி பண்ணி விட்டு பழி சொல்லுக்கு ஆளாக்குறாங்க?
ம். ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
நீ பழி சொல்லு வீண் சொல்ல சொல்ல வைக்கிறாங்க உன்னைய.
ஆ.
செய்யாத செஞ்சோம்னு சொன்னாங்க. உண்மையா?
ஆமாம் சொல்லுங்க. ஆ.
சொல்லுதா?
செய்யாத நாங்கள் என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலையே.
அவ சொல்றாங்கல்ல, சொன்னாங்களா இல்லையா?
ஆ. இன்னும் எனக்கு என்னன்னு தெரியலை, நீ தான் சொல்லணும் என்னதுன்னு.
அவ நீ செய்யாததை வீண் பலி செலுத்துறாங்களா இல்லையா?
இப்ப நாங்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறணுமே, எங்களுக்கு தெரியலையே.
ம் ம் உன்னை சொன்னாங்களா இல்லையா? உனக்கு தெரியுமா தெரியாதா? வீண் பலி செலுத்துனா உனக்கு தெரியுமா தெரியாதா?
சண்டையில ஆளுக்கு ஒருத்தன் பேசியிருப்பாங்க.
சண்டையில் ஆள் போனா சொல்லியிருப்போம் வச்சிருப்போம், அது
ம்
ம்.
ஒன்றும் தெரியலை, ஞாபகம் இல்லை.
சரியா தாயி? அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆமா.
ஆமாம்.
என்ன காரணம் மட்டும்?
எங்க குடும்பத்துல இப்படி வந்ததுக்கு யாரு காரணம் கேட்டு வந்து உட்காந்துருக்க.
காரணம். ஆமாம்.
அதைத்தே சொல்றீ.
ஆ.
உன் மனைக்கு பக்கத்துல கொஞ்ச நாள் இப்ப இல்ல, முன்னாடி வந்த சண்டையில சொல்றீ.
ஆ. சரி.
சரியா?
ஆ.
அவங்க பார்த்த வேலைன்னு சொல்றீ.
என்ன வேலை பண்ணியிருக்காங்க அதை சொல்லுங்க எனக்கு.
உன் குடும்பத்தை வந்து அந்த இடத்துல நிம்மதியா இருக்கக்கூடாது.
ஆ.
சரியா?
சரி.
நீ சந்தோஷமா அந்த இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல.
சரி.
அவ சண்டை போட்டப்பே அவ சொன்னவதே.
ஆ.
ம்.
சரியா?
என்ன சொன்ன?
என்ன தாயி?
தெரியலையே.
அவங்க முன்னாடி சொன்னது தாயி.
ஆ.
ம்.
சரியா? சண்டை போட்டப்ப சொன்னது இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாதுன்னு சொன்னது.
இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ம்.
ஆ.
இப்ப இல்ல,
ம்.
இப்போ இல்லை. சரி.
முன்னாடி சொன்னதை சொல்லி வர்றேன்.
ம்.
ஆ சரி.
யாருன்னே கேட்டு வர்றேன். எனக்கு எங்க மனையில ஏன் நிம்மதி இல்லாம உட்காந்துருக்கேன்னு கேட்டியா?
ம்.
ஆமாம், அதைத்தான் நான் கேட்டுக்கிட்டு
ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கோம் என்ன தலையெழுத்தா?
ம்.
தலையெழுத்தா சொல்லுங்க.
ம்.
நாங்க வாட்டுக்கு நிம்மதியா இருந்தோம். அது அது பொழப்பா பார்த்து கஞ்சியை காய்ச்சி குடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்ப ஏன் எதுக்கு எடுத்தாலும் வம்பு வழக்கு வருதுன்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க?
ஆமா.
ஆமாம்.
வீண் வம்பு ஏன் குடும்பத்துக்குள்ள வருது?
ஆ.
அதுக்கு யார் காரணம்னு சொல்றீல தெரிஞ்சுக்க தாயி.
ம்.
முன்னாடி சண்டை வந்தவங்கன்னு சொல்றேன்,
ஆ.
சரிங்க.
அவங்க போட்ட பழி சொல்லுன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்க.
பழி சொல்லு.
சரி. ம்.
அவங்க போட்ட பழி சொல்லு இன்னைக்கு உன் குடும்பத்துல நடந்துகிட்டு இருக்குது.
சரி. ஆ.
ம்.
சரியா?
சரி.
இன்னைக்கு ஏன் இப்படி நடக்குது யாரும் தெரியல கேட்டியா இல்லையா?
தெரியலைன்னு தான் கேட்குறேன்.
ஆ.
அவங்கதான் காரணம்னு தெரிஞ்சுக்க.
ஆ.
ம்.
உன் வீட்டுக்கு முன்னா பக்கத்தில் இருக்க சண்டை போட்டாங்கல்ல, இப்போ இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடின்னு சொல்லிட்டேன்,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம்.
வந்துச்சா இல்லையா?
ம்.
சரி, அந்த சண்டை வந்துச்சு முன்னாடி, அது
முன்னாடி வந்ததுதான்.
அவங்க பார்த்த வேலைதான் தாயின்னு சொல்றேன்.
முடிஞ்சாச்சு. ஆ.
சரி, அதனால உங்க குடும்பத்துல சண்டை.
அதனாலதான் இப்போ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, யாரும் தெரியலன்னு கேட்குறீங்களே.
ஆ.
ம்.
நீ பாட்டுக்கு அமைதியா இருந்த. இப்போ யார் ஏன் குடும்பத்தில் வம்பு இழுத்துட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
சரி, அது என்னன்னு தெரியணும் எங்களுக்கு எப்படின்னு.
ம். ம். ம்.
சரியா?
ஆ.
அவங்க வந்து உன்னையும் உன் புருஷனையும் முடக்கிட்டாங்க.
ஆ. ஆ.
ம்.
சரியா? உன் வீட்டுக்கு வந்த கன்னி குடும்பத்தில்.
சரி. ஆ.
ம்.
சரியா தாயி?
என் வீட்டுக்கு வந்தால் கன்னி குடும்பத்தில்.
அந்த ஆ.
ஆ. ஆ.
அவங்க மடக்கிருக்காங்க தெரிஞ்சுக்க,
ம்.
எங்களை.
உங்களை முடக்கிருக்காங்க.
ம்.
சரி.
இப்போ உனக்கு மன நிம்மதி இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் தொழிலாக இருந்தாலும் சரி எல்லாமே விரயமாகிட்டு இருக்கா.
இல்லை. ஆ.
ம்.
ஆமாம்.
எதையுமே செஞ்சு உன்னால வெற்றி வாங்க முடியலையா?
ஒன்றும் இல்லை.
ம், எங்கே போனாலும் தோல்வி.
ம். ம்.
உண்மையா இல்லையாத்தா?
ஆமா.
இப்போ நாங்கள் அவங்கள என்ன செஞ்சால் அவங்க குடும்பத்திலேருந்து எங்களை அப்படி செய்யணும்னு என்ன இருக்குது முடக்கி போடணும்னு?
தேவையில்லாத வம்பு வழக்குத்தேன் தா.
ஆ. ஒரு மாமியார்
ம். வாய் சண்டை.
சரியா?
மருமகளுக்குள்ளே எங்கேயும் சண்டை இல்லாமல் இல்லை, சத்தம் இல்லாமல் இல்லை.
ம், அதைத்தேன் தாய்
ம். இந்த
அது அந்த
சொல்கிறேன்.
அளவுக்கா?
குடும்பத்துக்கு இவங்க ஏன் பார்த்து எங்கள் குடும்பத்தை அவங்க முடக்கி போடணும்?
நல்லா இருக்கக்கூடாது.
நல்லா இருக்கக்கூடாதுந்தே, நீ பேசக்கூடாது, ஏற்று பேசுறது தப்பு.
ஆ. ஆ.
ம்.
ஏற்று பேசுகிறது தப்பு.
ம்.
சரியா தாயி?
ஆ.
அதுக்காக
ம்.
ஆ.
சரியா நீ முடங்கணும்.
ஆ.
ம்.
சரியா?
சரி.
உங்களை முடக்கணும். இன்னைக்கு முடக்கி
சரி. ஆ.
ம்.
மன்னிப்பு கேட்கணும்.
ஆ.
புரியுதா?
ம்.
மன்னிப்பு கேட்கணும் நாங்கள் அவங்ககிட்ட.
ம்.
புரியுதா தாயி?
ம்.
ஆ.
ம்.
எதுக்காக
யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? சம்மந்தப்படத்தில் மன்னிப்பு கேட்கணுமா?
உன் வீட்டுக்கு வந்த கன்னி
ம்.
கன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஓகே.
ஆ.
தப்பு, நாங்கள் என்ன பண்ணணும்,
ஆ.
ம்.
நாங்கள் ஒன்றும் செய்யலை,
ஆ.
ம்.
நீ மன்னிச்சிரு அப்படின்னு நீ கேட்கணும்.
மன்னிச்சிரு. நான் கேட்கணும்.
ஆமாதாயி, அதுக்கு பார்த்த வேலைதான் தெரிஞ்சுக்க.
ஆ. ஆ.
சரியா?
சரி.
இப்போ என்ன இந்த தாயிட்ட கேட்டு வந்திருக்க கேளு.
இப்போ தாய்கிட்ட கேட்டு வந்தது, இப்போ நீ எங்களுக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான் இருக்கீங்கன்னு இந்த தாய் சொல்லுச்சு.
அதை கேளுங்க. தாய்.
ம்,
ம்.
இப்போ இந்த தாய்க்க எங்களுக்கு எனக்கு என்ன நடக்குது, என் புருஷனுக்கு என்ன நடக்குது, அதை
ரெண்டையும் பிரிச்சு
அது தேந்தாய் உன் குடும்பம் அந்த
எனக்கு சொல்லணும்.
இப்போ கேட்டு வந்ததை சொல்லு.
ஆனே தாய் அவங்க மன்னிப்பு கேட்கணும்.
அந்த இப்போ நான் ஒரு பக்கம், என் புருஷன் ஒரு பக்கம் இருக்கிற இடம் தெரியலன்னு சொல்லிடு.
இப்படி நடந்தது காரணம் அவங்கன்னு சொல்றீல்ல தாயி, புரிஞ்சுக்க.
இப்போ நான் ஒரு பக்கம், என் புருஷன் ஒரு பக்கம் இருக்கிறேன்.
அது தேனே தாய் சொல்றேன்.
புருஷன் இருக்க இடம் தெரியல, அதை சொல்லுங்க சாமி.
ஆ. அவ ஆ.
ஆத்தா அவங்க பண்ணிட்டே குடும்பத்தை இப்போ ரெண்டாக்கி வச்சிருக்கான்னு இப்போதே சொல்லி புரிஞ்சுக்க தாயி.
ம். ம்.
ஆமாம். இப்போ அவங்க
நான் அதை நான் இப்போ கேட்டு வந்தது.
அவங்க தானே காரணம் உனக்கு. அத்தா நீ காரணம் தெரியாம தானே என்கிட்ட கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
அந்த காரணம் தான் யாருன்னு சொல்றீல, புரிஞ்சுக்க.
காரணம் புரிஞ்சிருச்சு.
ஆ. யார்?
நீ மன்னிப்பு கேட்கணும்.
ஆ.
ம்.
சரியா?
நான் ஆ.
நீ தப்பா உணரணும்.
நான் என்ன தப்பு பண்ணினேன் அந்த சாமிக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்,
ஆ.
அது சாமி
அவங்களுக்குலாம் தான் தெரியும்.
ஆ.
எழுப்புல தெரியும். இப்போ நம்ம தேடி வந்ததை நம்ம அரசனை பற்றி கேளு.
ம், சரியா தாயி?
ஆ.
அவங்க உன் குடும்பத்தை வீணடிச்சு,
ஏன்?
ஆ.
சரியா, நீ மன்னிப்பு கேட்கணும்.
ஆ. சரி.
அந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்க.
ஆ.
ம்.
ஆ.
புரிஞ்சுக்கிட்டியாத்தா?
சரி. அப்போ பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவங்க பிள்ளை இங்கே இல்லையா?
ம்
அவங்க பிள்ளைக்கு அடிக்காதா?
ம்,
இல்லை அவங்க பிள்ளை மூலியமாக கொடுத்து வச்சாங்களா?
ஓ மேலதான் பழி சொல்லியிருக்காங்க. நீ அவ பிள்ளை எப்படி அடிப்பா?
ஆ.
ஏன் தாயி நீ ஒன்னே தானே குத்தம் சொன்னாங்க, அவ பிள்ளைய எப்படி அடிக்க சொல்லுவ?
என் மேலதான் பழி. அதானே.
ஒன்னே தானே, ஒன்னே உன் புருஷனே தானே பேசினாங்க, உங்க மேலே பழி சொல்லு சொன்னாங்க, நீ சொன்னது தப்புன்னு சொன்னாங்க.
ஆ ஆ நான் சொன்னது தப்பு. ஆ சொன்னிப்பாக அது தெரியல.
சொன்னாங்களா இல்லையா?
இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் என்ன அவர் எனக்கு பார்த்து எனக்கு சொல்லணும்.
அவங்க பார்த்த வேலையினாலதான் இன்னைக்கு நீ ஒரு பக்கம் இருக்க.
ஆ
அந்த நிலைக்கு யாரு காரணம்னா அவங்கதான் தாய், தெரிஞ்சுக்கத்தா, அவங்கதான்
அவங்க.
இருக்கிற இடம் தெரியல.
காரணம்.
நாங்க
ஆ
சரியா?
பார்த்து கண்ணுல பார்த்து இவ்வளோ நாள் ஆச்சு.
ம்.
கேளு, இப்போ உனக்கு என்ன வரம் கேட்டு வந்த கேளு தாய்.
இப்போ எனக்கு என்ன வரம் கேட்டேன்னா, என் வீட்டுக்காரரு எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, எனக்கு அந்த இது தெரிஞ்சாகணும். அதுக்குத்தான் நான் இந்த ஆத்தாட்டா வந்தேன்.
தெரிஞ்சாகணும். ஏன்னா ஆமா.
ஆத்தா மாறி ஆத்தா சொல்லணும்.
வந்துருவாரு, நீ கவலைப்படாத. அவ கவலைப்படாத தாயி,
ம். ஏன்னா இருக்கிற இடம் தெரியும்.
ஆ இருக்கிற இடம் எனக்கு காட்டி கொடுக்கணும்.
நாங்க கண்ணுல பார்த்து நல்லாச்சு.
வந்துருவாரு
ஆ
ம்.
தானா, அந்த மையன் வந்துருவாரு.
எப்போ வர்றாரு?
சரியா?
வர்றவங்களாம் இப்படித்தான் சொல்கிறாங்க.
அதுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க. உத்தரவு உத்தரவு.
நான் வர வைக்கிறேன்.
உத்தரவாதம் சொல்லணும்.
இந்த தாயை நம்பி வந்துட்டேல,
ம். ஆமா.
தாயை நம்பி தானே வந்தேன்.
அதுதான் நம்பிக்கை.
நான் கூட்டியாந்து விடுறேன். யார்
ஓகே.
கூட்டியா?
காரணம், என்ன செஞ்சு உன்னை இப்படி முடக்கிருக்கான்னு சொல்லிட்டீல,
ஆ
ஆமா.
தெரிஞ்சுக்கிட்டே இல்ல,
ம்.
சரி.
நான் கூட்டியாந்து விடுறேன்.
ம்.
கூட்டியா?
சரியா?
ஆ
ம்.
இன்னைக்கு கண் கலங்கி போய் இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்ததுனால ஆளுக்கு ஒரு திசையில் இருக்க, உண்மையா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
சரியா தாயி?
ஆ
இந்த தாய்கிட்ட வந்து ஆத்தா தீத்து வைன்னு வந்து உட்காந்துருக்க.
ஆ ஆமாம், தீர்த்து வைக்கணும். எனக்கு அது என்னன்னு தெரியணும்.
ஆள நாங்க பார்க்கணும்.
ஆள் எங்கன இருக்குது,
ஆளெல்லாம்
என்னன்னே தெரியல.
கிட்டத்துலையா
உயிரோடதே இருக்கு,
ம்.
எட்டத்துலையா எப்படின்னு எனக்கு தெரியணும்.
ம்.
ரொம்ப எல்லாம் தூரம் இல்லை தாயி.
ஆ ஆ
சரியா? ஒரு இடத்துல அடைக்கலாமாத்தே இருக்குது.
சரி.
ம்.
சரியா?
ம்.
இந்த தாய் வர வைக்கிறி.
வர வைக்கணும்.
வர வை. அது எந்த
சரியா?
ஆமா.
திசையில் இருக்காரு அப்படின்னு பார்த்து எனக்கு சொல்லணும்.
எனக்கு வர வச்சு நீங்க வர வைங்க. நாங்க தேடுனா
வர வைக்கணும்.
மேற்கு திசையில
கிடைக்குமா? ஆ.
மேற்கு திசையில்.
ஆ.
தானா வரும்.
ஆ
ஆ.
சரியா? நீங்க தேட தேவையில்லை, தானா வந்துருவார்த்தா.
ஆ. ஆ.
தானா எப்போ வருவார்? நாங்கள் தேடிக்கிட்டே தானே இருக்கோம், பார்க்கணும்.
அத சொல்லுங்க. உத்தரவும் கொடுங்க.
நீ தேட வேண்டாம்,
ஆ
ஆ.
தானா அரசை வந்து நிப்பேன் பாரு.
ம்.
சரி, தானா அரசு வரையில எத்தனை நாளையில வர வைப்பார்?
வர வைங்க. எத்தனை நாளைக்குள்ள வர வச்சு சொல்லுங்க.
நான் வர வைக்கிறேன்னு சொல்லிட்டீல,
ஆ
ம்.
ஏன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா தாயி?
நம்பிக்கை இருக்கு
நம்பிக்கை இருந்து தானே வரோம்.
நான் வர வைக்கிறேன் பாரு,
நாங்க. ம்.
ம்.
அப்புறம் வந்து தெரிஞ்சுக்க யாருன்னு சொல்லி.
ஆ
சரியா?
ம்.
அதுக்கு யார் காரணமோ அவங்கதே.
ஆ
ம்.
அந்த அவங்களுடைய ஆதங்கத்தினால உன் செஞ்சு உன் குடும்பத்தை இப்போ வீணடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
ஆ சரி.
சரியா தாயி? இந்த அரசனை இந்த தாய் கூட்டியாந்து விடுறேன்.
ஆ
விடணும்.
சரியா?
இந்த ஆத்தா ஈஸ்வரி.
6 மாசம் பொழுதுக்கல
ஆ
ம்.
என் மயன் வந்து உன் கை முன்னாடி நிப்பேன்.
ம்.
6 மாதம் இன்னும் இவ்வளோ தூரம் இழுக்கிறியே, ஏன்
நான்
ஏன் சோதனை?
ஏன் அவ்வளோ தாமசம்?
கூட்டியாந்து விடுறேன்.
சோதனை.
இன்னும் 6 மாதம். நான் இப்போவே இவ்வளோ நாளாச்சு.
ஆத்தா வேணாம் தாயி, நீ கவலைப்படாத.
இப்பவே தாங்க முடியல.
ஆ
ம்.
சரியா?
ம்.
நான் கூட்டியாந்து விடுறேன்.
ம்.
எப்படி நான் கவலைப்படாமல் இருக்கிறது?
கவலைப்படாத. இந்த அரசே எனக்கு எந்த கோளாறும் இல்லை.
ஆ
ம்.
என் அரசே நல்லா இருக்கேன், ஆனால் முடங்கியிருக்கேன்.
ம்.
ஆ
ம்.
சரியா?
ம்.
இந்த அரசன் ஒரு இடத்துல அடைக்கலத்தில் இருக்கேன்.
ம்.
ஒரு இடத்துல அடைக்கலத்தில் இருக்கிறது சரி, ஒரு
சரியா?
நாங்க எப்படி 6 மாசம் வரைக்கும்
என்னமோ ஏதோ எப்படியா நாங்கள் கண்ணில் பார்க்கணுமே, கண்ணில்
எதுவும் இல்லை, நானே சொல்றீல,
கண்ணுல
பார்க்கலையே.
நான் காட்டியது ஏன் தண்ணி
பார்க்கலையே.
ஆ
கவலைப்பட? இந்த தாய் சத்தியமாக குடிக்கிறேன், குடி, நான் பிடிச்சி கையில் கொடுக்குறேன்.
ஆ. கொடுக்கணும் சரி.
தாய் கொண்டாந்து கொடுக்கணும் எனக்கு கையில் கொண்டாந்து.
ம்.
உன் வாசலுக்கு நான் வராத நாள் இல்லை, வந்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ம்.
குட்டியாந்து விடுவா.
ஆ.
ம்.
ஏன் கவலைப்பட?